மதுரையில் நடந்த முப்பத்தஞ்சாவது திருவிளையாடல் புராணத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். மதுரையை குலபூஷண பாண்டியன் வந்து அப்போ ஆட்சி செய்துட்டு இருந்தான். அவனுக்கு ரெண்டு மகன்கள். அவனுக்கு பின்னாடி அவனுடைய மூத்த மகன் ராஜேந்திரன் பட்டத்துக்கு வந்தான். இளையவன் ராஜசிங்கனுக்கு இதனால ரொம்ப பொறாமையாக இருந்தது. காடு வெட்டின சோழனுக்கோ மதுரையையும் சுந்தரமூர்த்தி பெருமானையும் மறக்கவே முடியவில்லை. மீண்டும் தரிசிக்க ஒரே வழி பாண்டியனை உறவாக்கி கொள்வது என முடிவு செய்தான். அதன்படியே தன்னுடைய மகளை ராஜேந்திரனுக்கு மணமுடித்து தருவதாக சொல்லி தூது அனுப்பினான். ராஜேந்திரனும் நட்பை விரும்புகின்றவன். அதனால இந்த ஏற்பாட்டுக்கு சம்மதித்து தூது வந்த அமைச்சர்களை கௌரவித்து அனுப்பினான். இந்த நிலையில மூத்தவனுக்கு எதிராக ரகசிய படையை திரட்டி கொண்டிருந்த ராஜசிங்கன் இந்த ஏற்பாட்டை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று நினைத்தான். சோழனை போய் பார்த்தான். உங்களுடைய மகளை எனக்கு மணமுடித்து தருமாறு கேட்டான். இளையவன் மூத்தவனை விட ரொம்ப பலசாலி, ரொம்ப அழகாகவும் இருந்தான். அவனுடைய படைபலத்தை பார்த்து அஞ்சிய சோழன் திருமணத்துக்கு சம்மதிச்சான். இதனை பார்த்த ராஜேந்திரன் ரொம்ப மௌனமாட்டே இருந்தான். கொஞ்ச நாள் சென்றது. சோழனும் ராஜசிங்கனுமாக பெரும் படையை திரட்டி கொண்டு பாண்டியன் மீது போர் தொடுத்து வந்தாங்க. இதை அறிந்து மனங்கலங்கிய பாண்டியன் சுந்தரமூர்த்தி பெருமானை வணங்கி நின்னா. அப்பந்தான் அங்க ஒரு அசரீதி ஒலிச்சிச்சு, நீ போருக்கு போ, வெற்றி உனதே அப்படின்னு சொல்லி. ரொம்ப மகிழ்ச்சியோடு ராஜேந்திரன் மகிழ்ச்சியுடன் போருக்கு போனான். கடும் போர் நடந்தது. சித்திரை மாதத்து உச்சி வெயில், நீர் வேட்கையால் படை சோர்ந்து வீழ்ந்தது. போரை விடுத்து நீருக்காக அலைந்து திரிந்தார்கள். அப்பந்தான் எம்பெருமான் சிவபெருமான் வந்து அங்கே தண்ணீர் பந்தரை அமைத்து அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்களுக்கெல்லாம் தண்ணீரை கொடுத்தார். நீர் அருந்திய வீரர்களெல்லாம் புது வலிமையும் வீரமும் அடைந்து போர் புரிய சோழர் படையெல்லாம் பின்வாங்கி ஓட தொடங்கியது. சோழனும் ராஜசிங்கனும் கைதாகி ராஜேந்திரன் முன்னாடி நின்னாங்க. தண்ணீர் பந்தலும் மறைந்தது. இனி நீ பார்த்துக்கொள் என்ற ஒரு குரல் கேட்டது. அப்பந்தான் வந்தது எம்பெருமான் சிவபெருமான் என்று அனைவரும் புரிந்து கொண்டார்கள். சோழனும் சிவநண்பன் என்பதனால ராஜேந்திரனை எதிர்க்க துணிந்ததற்கு மன்னிப்பு கேட்டு கொண்டான். அவனை அவன் நாட்டிற்கே ராஜேந்திரன் விடுதலை செய்து அனுப்பினான். தன்னுடைய தம்பிக்கு பெரிய பதவியை கொடுத்து தன்னோடு வைத்து கொண்டான்.